அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது புட்டபர்த்தி சத்ய சாய்பாபா அந்த ஊரில் வந்து இன்றைக்கி நான் இன்றைக்கி தானே விஜயதசமி. ஒம்பது தெய்வங்களும் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அவதாரத்தில் இருப்பாங்கள அம்பாள். அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் அலங்கரிச்சிருக்காங்க பாருங்க செம்மையாக. இதெல்லாம் தேர் ஒரு ஒருக்கும் ஒன்று ஒன்றுக்கும் தேர் வச்சு பாருங்க, தேர் இருக்குது, தேக்கிலே செஞ்சு வச்சுருக்காங்க. இதை ஊர்வலமாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது இப்போ எடுத்துகிட்டு போவாங்க. செம்ம டான்ஸு, பரதநாட்டியம், இந்த ஒயிலாட்டம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு இதுக்கு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் சத்யசாய் பாபா பிரசாந்தி நிலையம். ஆனால் போகிறதுக்கு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிரும். மெதுவாக ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே போவாங்க. செமையாக இருந்துச்சு. நானே இப்போ தான் பார்த்தேன், கீழே போய் பார்த்தப்ப செம்மையாக இருந்துச்சு. சரி நம்ம மக்களுக்கு எடுத்து காட்டலாமே, சில பேர் தெரியாத பார்க்காத கூட இருப்பாங்க. புட்டபர்த்தியில் வந்து இது மாதிரி கிராண்டாக நல்லா பண்ணுவாங்க. ஒவ்வொரு பக்தரும் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்தி இது பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு விளக்கு போட்டுருந்துச்சு. ஒரு அம்மா அங்கேருந்து விளக்கு அழகாக கொண்டுட்டு வந்தாங்க. அதை நான் பார்த்தேன், இங்கேயே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் இருப்பார். இந்த இந்த மறைச்சிட்டாங்க கொஞ்சம். அங்கேருந்து சத்யசாய் பாபா ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ அங்கே போய் நின்றுந்தோம்னா புளியோதரை இல்லைன்னா வந்து பிரியாணி இதெல்லாம் சாப்பாடில் எத்தனை பேர் போய் நின்னாலும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே அன்னதானம் தான் இங்கே அதிகமாக வழங்குவாங்க. இப்போ அங்கே நிறைய கூட்டம் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த இதை எடுத்துகிட்டு போகிறவங்க. அது இல்லாமல் இனிமேல் வந்து நிறையா இருப்பாங்க, வருவாங்க பாருங்களேன் லைனாக அந்த பிரசாதம் வாங்குறதுக்காக வருவாங்க. இப்போது வந்திருக்காங்க, இன்னும் வருவாங்க. நான் வந்து மழை வந்தது பயங்கரமாக, அதனால மேலே வந்துட்டேன்.
దా దారా దారా దారా
இங்கே இப்போ வந்து ஒரு நாய்க்குட்டி ஓடியாருதா, இதோடைய என்ன என்னுடைய செல்ல பிராணி.
దా.
சின்ன குட்டியில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கால் ஒடிஞ்சிருச்சு. வண்டி டூ வீலர் வந்து காலில் ஏறி கால் ஒடிஞ்சு அப்போ இருந்து நான் தான் பால் ஊற்றி வளர்த்திக்கிட்டு இருக்கிறதுக்கு டெய்லி போனால் பால் ஊற்றுவேன்.
என்னடா என்னடா என்னடா? ம் ம் சாப்பிட்டியா? తినదమ్మా, పెట్టద్దు పెట్టద్దు, తినదు, పాలే తాగుతుంది అది.
அந்த அம்மா கோவில் பிரத பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
సరి సరి సరి, పోదు పోదు పోదు.
பிரசாதம் சாப்பிடாது, பால் மட்டும்தான் குடிக்கும் அப்படின்னேன்.
சரிடா சரிடா. சே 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 சே.
முட்டை பால் சாப்பிடும் அப்படின்னேன். சரி சரி வளர்த்திக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னாங்க.
சரி.
இல்லை இங்கனே இருக்கும், நான் அப்பப்போ வந்து பால் வாங்கி ஊற்றிட்டு போவேன் அப்படின்னேன்.
ఏ పోదు పోదు.
ரொம்ப நல்லது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
ఆ చిన్నప్పటి నుంచి నేను పెంచుతున్నాను దీన్ని.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் அவங்க அப்பவும் பேசினாங்க.
ఆ మా ఇక్కడే ఉంటది, పాలు పోస్తాను అంతే.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா வண்டி வந்து நிறையா வாங்கி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இன்னொரு இது காட்டுறேன். சிவபெருமான், எனக்கு பிடிச்ச சிவபெருமான் அங்கன இருந்தார். எப்போ போனாலும் அங்கே போய் நான் தொட்டு கும்பிட்டு வருவேன். அது ஒரு நாளைக்கு மாலை வாங்கி போடலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது மேலே எட்டாது, அது அதான் யோசிக்கிறேன், பெரிய மாலையாக வாங்கி போடணும். இந்த வண்டி வந்து எனக்கு தெரிஞ்ச பையன் அந்த நான் கூப்பிடுவேன் பாரு, திரும்பி பாப்பா அப்படி புதுசாக வண்டி வாங்கியிருக்காடி, பூஜை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படி.
తమ్ముడు తమ్ముడు, ఏటి బండి కొత్తవా? పా- బాగున్నాను బాగున్నాను. ఎంత?
கேட்டேன் வண்டி எவ்வளோன்னு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அப்படின்னா.
ఒకటి ఇరవై.
அப்படி சரி இன்றைக்கி விஜயதசமி எல்லாம் எடுத்திருக்காங்க.
అన్ని రేటేలే హోండా. ఉమ్.
இந்த இங்கே வந்து சிவன் கோவில் இருக்குது உள்ள. சிவன் கோவில், ஆஞ்சநேயர் சாமி கோவில் எல்லாமே இருக்குது. சத்யசாய் ஃபோட்டோ பாருங்கள், பெரிய ஃபோட்டோ வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த அந்த ஆட்டோலாம் நிற்கிது பாருங்கள், அந்த இடத்துலையும் தேர்லாம் இருக்கும்.